விக்கிரகந்தான் ஸ்வரூப குணங்களிலும் காட்டில் அத்தியந்த அபிமதமாய் சானுரூபமாய் நித்தியமாய் ஏகரூபமாய் சுத்த சத்வாத்மகமாய் சேதன தேகம் போலே ஞானமயமான ஸ்வரூபத்தை மறைக்க எண்ணிக்கே மாணிக்க செப்பிலே பொண்ணை இட்டு வைத்தார் போலே இருக்க பொன்னுருவான திவ்யாத்மகரூபத்துக்கு பிரகாசகமாய் விக்கிரகந்தான் ஸ்வரூப குணங்களிலும் காட்டி அத்தியந்த அபிமதமாய் சுவானுரூபமாய் நித்தியமாய் ஏகரூபமாய் சுத்த சத்வாத்மகமாய் சேதன தேகம் போலே ஞானமயமான ஸ்வரூபத்தை மறைக்க எண்ணிக்கே மாணிக்க செப்பிலே பொண்ணை இட்டு வைத்தார் போலே இருக்க பொன்னுருவான திவ்யாத்ம ஸ்வரூபத்துக்கு பிரகாசகமாய் விக்கிரகந்தான் ஸ்வரூப குணங்களிலும் காட்டில் அத்தியந்த அபிமதமாய் சானுரூபமாய் நித்தியமாய் ஏகரூபமாய் சுத்த சத்வாத்மகமாய் சேதன தேகம் போலே ஞானமயமான ஸ்வரூபத்தை மறைக்க எண்ணிக்கே மாணிக்க செப்பிலே பொண்ணை இட்டு வைத்தார் போலே இருக்க பொன்னுருவான திவ்யாத்ம ஸ்வரூபத்துக்கு பிரகாசகமாய் நிரவதிக்க தேஜோரூபமாய் ரூபமாய் கல்யாண குணகணநிதியாய் யோகித்தேயமாய் சகல ஜனமோகனமாய் சமஸ்தோக வைராக்கிய ஜனகமாய் அனுபாவியமாய் வாசத்தடம் போலே சகல தாபரமாய் அனந்த அவதார கந்தமாய் சர்வரட்சகமாய் சர்வ அபாஷ்ரயமாய் அசிரபூஷண பூஷிதமாயிருக்கும் பொன் நிரவதிக தேஜோரூபமாய் சௌக்குமாரியாதி கல்யாண குணகணநிதியாய் யோகித்யேயமாய் சகல ஜனமோகனமாய் ஜனமோகனாய் சமஸ்தோக வைராக்கியஜனகமாய் நித்யமுக்துபோ அனுபாவியமாய் வாசத்தடம்போல் சகலதாபகரமாய் அனந்தாவதாரக்தாய் சர்வரட்சகமாய் சர்வாபாசிரபூஷணபூஷிதமாயிருக்கும் நிரவரிக தேஜோரூபாயமாய் சௌக்குமாரிய கல்யாண குணகணநிதியாய் யோகித்யேயமாய் சகல ஜனமோகனமாய் சமஸ்தோக வைராக்கியஜனகமாய் அனுபாவியமாய் வாசத்தடம் போல் அனந்தாவதார கந்தமாய் சர்வரக்ஷகமாய் சர்வாபாசிரயமாய் அசிரபூஷணபூஷிதமாயிருக்கும் நிரவரிக தேஜோரூபமாய் சௌகுமாரியாதி கல்யாண குணகண நிதியாய் தேயமாய் சகல ஜனமுனமாய் நிதியாய்யோக வைராக்கிய ஜனகமாய் போல் சகலதாபகரமாய் அனந்தாவதார சகலதாபகர சர்வரக்ஷகமாய் சர்வரட்சகமாய் சர்வாசிரயமாய் பூஷிதமாயிருக்கும் ஈஸ்வரஸ்வரூபந்தான் பரத்வம் விபவம் என்று அஞ்சு பிரகாரத்தோட கூடியிருக்கும் விபவம் அந்தர்யாமித்வம் அர்ச்சாவதாரம் என்று அஞ்சு பிரகாரத்தோட கூடியிருக்கும் ஈஸ்வரஸ்வரூபந்தான் பரத்வம் வியூகம் விபவம் அந்தர்யாமித்வம் அர்ச்சாவதாரம் என்று அஞ்சு பிரகாரத்தோடே கூடியிருக்கும் ஈஸ்வர ஈஸ்வரஸ்வரூபந்தான் பரத்துவம் வியூகம் விபவம் அந்தரியாமித்வம் அச்சாவதாரம் என்று அஞ்சு பிரகாரத்தோட கூடியிருக்கும் அவற்றில் பரத்வமாவது அகால காலியமான நலமந்தம் இல்லதோர் நாட்டிலே நித்தியமுக்தர்க்கு போக்கியனாய் கொண்டு எழுந்தருளி இருக்கும் இருப்பு அவற்றில் பரத்வமாவது அகால காலியமான நலம் மந்தம் இல்லதோர் நாட்டிலே நித்திய முக்தர்க்கு போக்கியனாய் கொண்டு எழுந்தருளி இருக்கும் இருப்பு அவற்றில் பரத்துவமாவது அகாலகாலியமான நலமந்தம் இல்லாத ஒரு நாட்டிலே நித்திய முக்தர்க்கு போக்கியனாய் கொண்டு எழுந்தருளியிருக்கும் இருப்பு அவற்றில் பரத்துவமாவது அகாலகாலியமான நலமந்தம் இல்லாத ஒரு நாட்டிலே நித்திய முக்தர்க்கு போக்கியனாய் கொண்டு எழுந்தருளியிருக்கும் இருப்பு வியூகமாவது சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரார்த்தமாகவும் சம்சாரி சம்ரக்ஷனார்த்தமாகவும் உபாசக அனுகிரகார்த்தமாகவும் சங்கர்ஷன ரூபேண நிற்கும் நிலை வியூகமாவது சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரார்த்தமாகவும் சம்சாரி சம்ரக்ஷணார்த்தமாகவும் உபாச அனு உப உப உபாசக அனுக்கிரகார்த்தமாகவும் சங்கர்ஷன பிரத்யும்ன அனிருத்த ரூபேண நிற்கும் நிலை வியூகமாவது சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரார்த்தமாகவும் சம்சாரி சம்ரக்ஷணார்த்தமாகவும் உபாசக அனுக்கிரகார்த்தமாகவும் சங்கர்ஷ்ண பிரத்யும்ன அநிருத்த நிற்கும் நிலை வியூகமாவது சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரார்த்தமாகவும் சம்சாரி சம்ரக்ஷா சம்ரக்ஷணார்த்தமாகவும் உபாசக அனுக்கிரகார்த்தமாகவும் சங்கர்ஷண பிரத்யும்ன அனிருத்த ரூபேண நிற்கும் நிலை பரத்வத்தில் ஞானாதிகள் ஆறும் பூர்ணமாயிருக்கும் வியூகத்தில் இவ்விரண்டு பரத்வத்தில் ஞானாதிகள் ஆறும் பூர்ணமாய் இருக்கும் வியூகத்தில் இவ்விரண்டு குணம் பிரகடமாயிருக்கும் பரத்வத்தில் ஞானாதிகளாரும் பூர்ணமாய் இருக்கும் வியூகத்தில் இவ்விரண்டு குணம் பிரகடமாயிருக்கும் பரத்வத்தில் ஞானாதிகள் ஆறும் பூர்ணமாயிருக்கும் யூகத்தில் இவ்விரண்டு குணம் பிரகடமாயிருக்கும் அதில் சங்கர்ஷனர் ஞானபலங்கள் இரண்டோடும் கூடி ஜீவ தத்துவத்தை அதிஷ்டித்து அத்தை பிரகிருத்தியில் நின்றும் விவேகித்து பிரதிம்னாவஸ்தையையும் பஜித்து சாஸ்திர பிரவர்த்தனத்தையும் ஜெகத் சம்ஹாரத்தையும் பண்ண கடவராயிருப்பர் அதில் சங்கர்ஷ்ணர் ஞானபலங்கள் இரண்டோடும் கூடி ஜீவ தத்துவத்தை அதிஷ்டித்து அத்தை பிரகிருதியில் நின்னும் விவேகித்து பிரத்யும்னாவஸ்தையையும் பஜித்து சாஸ்திர பிரவர்த்தனத்தையும் ஜகசம்ஹாரத்தையும் கடவராயிருப்பர் அதில் சங்கர்ஷனர் ஞானபலங்க இரண்டோடும் கூடி ஜீவ தத்துவத்தை அதிஷ்டித்து அத்தை பிரகிருதியில் நின்னும் விவேதித்து விவேகித்து பிர பிரியும்னாவஸ்தையையும் பஜித்து சாஸ்திர பிரவர்த்தனத்தையும் ஜகத் சம்ஹாரத்தையும் பண்ண கடவராயிருப்பர் அதில் சங்கர்ஷனர் ஞானபலங்கள் இரண்டோடும் கூடி ஜீவ தத்துவத்தை அதிஷ்டித்து அத்தை பிரகதியில்வேகித்து பண்ண இருப்பர் பிரத்யும்னர் ஐஸ்வர்ய வீரியங்கள் இரண்டோடும் கூடி மனஸ்தத்துவத்தை அதிஷ்டித்து தர்மோபதேசத்தையும் மனு சதுஷ்டயம் தொடக்கமான சுத்த வர்க்க சிருஷ்டியையும் பண்ண கடவராயிருப்பர் பிரத்யும்னர் ஐஸ்வர்ய வீரியங்கள் இரண்டோடும் கூடி மனஸ்தத்துவத்தை அதிஷ்டித்து தர்மோபதேசத்தையும் மது மனு சதுஷ்டையும் தொடக்கமான சுத்த வர்க்க சிருஷ்டியையும் பண்ண கடவராயிருப்பர் பிரத்யும்னர் ஐஸ்வர்ய வீரியங்கள் இரண்டோடும் கூடி மனஸ்தத்துவத்தை அதிர்ஷ்டித்து தொடக்கமான சுத்த வர்க்க சிருஷ்டியையும் பண்ண கடவராயிருப்பர் பிரத்யும்னர் ஐஸ்வர்ய வீரியங்கள் இரண்டோடும் கூடி மனஸ்தத்துவத்தை அதிர்ஷ்டித்து மனு மனுசதிஷ்டயம் தொடக்கமான சுத்தவர்க்க சிருஷ்டியையும் கடவராயிருப்பர் அனிருத்தர் சக்தி தேஜஸுக்கள் இரண்டோடும் கூடி ரக்ஷணத்துக்கும் தத்துவான பிரதானத்துக்கும் கால சிருஷ்டிக்கும் மிஸ்ர சிருஷ்டிக்கும் கடவராயிருப்பர் அனிருத்தர் சக்தி தேஜஸுக்கள் இரண்டோடும் கூடி ரக்ஷணத்துக்கும் தத்துவஞான பிரதானத்துக்கும் கால சிருஷ்டிக்கும் மிஸ்ர சிருஷ்டிக்கும் கடவராயிருப்பர் அனிருத்தர் சக்தி தேஜசுக்கள் கூடி ரக்ஷணத்துக்கும் கால சிருஷ்டிக்கும் கடவராயிருப்பார் இரண்டோடும் கூடி ரக்ஷணத்துக்கும் தத்வஜான பிரதானத்துக்கும் கால சிருஷ்டிக்கும் மிஸ்ர சிருஷ்டிக்கும் கடவராயிருப்பார் விபவம் அனந்தமாய் கௌன முக்கிய பேதத்தாலே பேதித்திருக்கும் விபவம் அனந்தமாய் கௌன முக்கிய பேதத்தாலே பேதித்திருக்கும் விபவம் அனந்தமாய் கௌன முக்கிய பேதத்தாலே பேதித்திருக்கும் விபே விபவம் அனந்தமாய் கவுன முக்கிய பேதத்தாலே பேதித்திருக்கும் மனுஷத்துவம் தெரியத்துவம் ஸ்தாவரத்வம் போலே கவுனத்துவமும் இச்சையாலே வந்தது சொரூப்பேன அன்று மனுஷியத்துவம் திரியத்துவம் ஸ்தாவரத்துவம் போலே வந்தது கௌனத்வமும் இச்சையாலே வந்ததுவம் திரியம் ஸ்தாவரத்துவம் போலே கௌனத்வமும் இச்சையாலே வந்தது அண்ணு மனுஷியத்துவம் திரியம் ஸ்தாவரத்துவம் போலே கவுனத்வமும் இச்சையாலே வந்தது அண்ணு கோயில் என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இதுபோன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம் எங்கள் வலைத்தளம் கோயில் டாட் ஆர் கே ஓஎல் டாட் ஓ ஆர் ஜி